என்னோட பேர் சீனி புஷ்பா. நான் தமிழக வெற்றி கழகத்தில் மாவட்ட நிர்வாகிகளாக இருக்கிறேன். இன்னைக்கு திங்கக்கிழமை நாங்கள் தூத்துக்குடிக்கு வந்திருக்கிறோம். பெட்டிஷன் கொடுக்கறதுக்காண்டி வந்திருக்கிறோம். என்ன அப்படி பெட்டிஷன் பார்த்தீங்கன்னா, எங்கள் கோவில்பட்டி எங்கள் ஊரில் வந்து போக்குவரத்து அதிகமாக நெரிசல் இருக்குது. அதே மாதிரி சின்ன பசங்க பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ள பசங்க கிட்ட, கீழே இருக்கிற பசங்க கிட்ட எல்லாத்தையும் வண்டி இருக்குது. அதுவும் டூ வீலரில் மூணு பேர் போகிறாங்க. பஸ்ஸு ஹாரன் சவுண்ட் அதிகமாக இருக்குது, படியில் தொங்கிட்டு போகிறாங்க. ஆட்டோஸில் போகும்போது அதிகமாக கை நீட்டுறது, வெளியே எட்டி பார்க்குறது, இந்த மாதிரி அதிகமான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. நாங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஸோ எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அதனால நாங்கள் இன்றைக்கி தூத்துக்குடி ஆஃபீஸில் வந்து நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். எங்களுக்காண்டி எங்கள் மாணவர்களுக்காக நம்ம குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பாதுகாப்பாக போக்குவரத்தில் போயிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி நாங்கள் இந்த விஷயத்தை பண்ணுறோம். ஸோ அதுக்காண்டி கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்கள். நன்றி. வாகனத்தில் மூணு பேர் போகிற அவங்க வண்டிகள் எல்லாத்தையுமே காவலர்கள் வந்து பறிமுதல் பண்ணணும். அதே மாதிரி சின்ன பஸ் பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வரைக்கும் வண்டி பஸ்ஸில் போகிறவங்க தலையாட்டுறது, வெளியே கை எட்டி பார்க்குறது, அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே தடுக்கணும். இதை வந்து கண்டிப்பான முறையில் காவலர்கள் தடை செய்யணும். எங்களுக்காண்டி அது என் பதினெட்டு வயதுகள் கீழே இருக்கிறவங்க வந்து வண்டி மூ வண்டியில் ஓட்டுறவங்க சரி, மூணு பேர் வண்டியில் போகிறவங்களும் சரி, இந்த வண்டியை வந்து கண்டிப்பாக காவலர்கள் வந்து பறிமுதல் பண்ணணும். அதே நேரத்தில் பறிமுதல் பண்ண வண்டிகளை திரும்ப அவங்கக்கிட்ட போய் ஆர்டிஓல இருந்து அவங்க திரும்ப கொடுக்கக்கூடாது. இது எங்களுடைய பெரிய ரிக்வஸ்ட்டாக வைக்கிறோம் நாங்கள் உங்ககிட்ட. கண்டிப்பாக எங்களுக்கான தக்க நடவடிக்கை எடுத்து கொடுங்க.